அனைவருக்கும் வணக்கம். விநாயகரை எந்த இலை கொண்டு வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி விநாயக புராணம் கூறுவதை தெரிந்து கொள்வோம். மகப்பேறு பெற மருத இலை கொண்டு வழிபட வேண்டும். எதிரிகள் தரும் துன்பம் தொலைய அரச இலை கொண்டு வழிபட வேண்டும். இதர பல துன்பங்களும் நீங்க அகத்தி இலை கொண்டு வழிபட வேண்டும். சுகமான வாழ்வு பெற வில்வ இலை கொண்டு வழிபட வேண்டும். சௌபாக்கியமான வாழ்வு பெற வெள்ளருக்கு இலை கொண்டு வழிபட வேண்டும். நல்ல புகழை பெற மாதுளை இலை கொண்டு வழிபட வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம் பெற கண்டங்கத்தரி இலை கொண்டு பூஜிக்க வேண்டும். அருகம்புல், செம்பருத்தி, எருக்கம்பூ, மாவிலை கொண்டும் அர்ச்சனை செய்தால் இவை எல்லாவற்றையும் ஒரு சேர அடையலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.